உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து தாயக ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் அண்ணா, அன்புறவுகளுக்கு முன்னேற வணக்கம்.
இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இரா மயூதரன், பதினெட்டாம் தேதி நேற்று இலங்கை அரசு தலைவருக்கான தேர்தல் பிரச்சார பணிகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி யாருமே பிரச்சாரம் செய்ய முடியாது என்ற அந்த கட்டுப்பாடு இருக்கின்ற இந்த நேரத்தில் இப்பொழுது என்ன நிலவரம்? அதாவது நேற்று நடந்த பிரச்சாரம் எவ்வாறு சென்றது, எவ்வாறு தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக பார்க்கப்படுகின்ற என்ற விடயங்களை முதலில் கூறுங்கள் எங்களுக்கு.
யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலே இறுதி பரப்புரை கூட்டம் நடைபெற்றது நேற்றைய தினம். உண்மையிலே அந்த கிட்டு பூங்கா நிறைந்த அளவுக்கு ஒரு மக்கள் வெள்ளத்திலே ஒரு மிக எழுச்சிகரமாக அந்த கூட்டம், பரப்புரை கூட்டம் நடைபெற்றிருந்த பொதுக்கூட்டம். உண்மையிலே மக்களுடைய அந்த பங்கு பெற்றுதல், ஐரோப்பிய ஒன்றிய கண்காணிப்பு குழுவினரும், அதாவது ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினரும் அந்த நேற்றைய பரப்புரை நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்திலே மிக நெருக்கமாக அவதானித்திருந்தார்கள். நிச்சயமாக அவர்களினால் ஒரு விடயத்தை உணரக்கூடியதாக இருக்கும். அந்த கூட்டத்திலே அவ்வப்போது பேசியவர்கள் சில கேள்விகளை, அதாவது மக்களிடையே நோக்கி சில கேள்விகளை கேட்பது போன்ற ஒரு ஒரு அணுகுமுறையிலே அந்த உரையாடல் அமைந்திருந்தது. ஆகவே அதிலே அந்த மக்களுடைய ஈடுபாட்டை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஏனைய இடங்களிலே அதே கிட்டு பூங்காவிலே அதற்கு முதல் நாள் சுமந்திரனுடைய ஏற்பாட்டில் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக அங்கே ஒரு பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. அது பெரும்பாலானவர்கள் அங்கிருந்து தென்னிலங்கையிலிருந்து வேறு பகுதிகளிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள். ஏனால் யாழ் மாவட்டத்திலே அவ்வளவு தூரம் தமிழரசு கட்சி சுமந்திரன் தரப்பினருக்கு ஆயிரக்கணக்கில் கூட்டக்கூடிய அளவுக்கு வல்லமை இல்லை. ஆகவே அந்த சஜித் பிரேமதாசா தரப்பு, அதாவது தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவான தரப்பினரையும் இந்த கூட்டத்திலே கொண்டு வந்து ஏதோ ஒரு தோற்றப்பாட்டை, ஒரு தமிழரசு கட்சி சுமந்திரன் தரப்பினருக்கு பின்னாலே ஒரு மக்கள் ஆயிரக்கணக்கிலே அணிதிரண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு செய்தியை வெளியே சொல்லக்கூடிய அளவிலே தான் அவ்வாறான நிலைமை இருந்தது. அதை அங்கே சுமந்திரனும் அதை அணுகுமுறையிலே அங்கே நீங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவாக வாக்களிப்பீர்களா என்ற வகையில் அவர் கேள்வி எழுப்பிய போது கூட்டத்திலே எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் இருந்ததை காணக்கூடியதாக இருந்ததாக அங்கே சுட்டிக்காட்டியிருந்தார்கள். பின்னர் ஏனென்று சொன்னால் அங்கே கூட்டி வரப்பட்டவர்களுக்கு தமிழ் தெரிந்திருக்காது. ஒருவேளை சிங்கள சிங்கள பகுதிகளிலிருந்து இவர்கள் கூட்டத்துக்காக அழைத்து வரப்பட்டிருப்பார்கள். இல்லை அந்த ஒரு காசுக்காக அழைத்து வரப்படுகின்ற கூட்டத்தினரிடம் அவ்வாறான ஒரு எதிர் ஒரு எதிர்வினையாற்றலை எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலைமை இருந்தது என்று. அதே போன்று இங்கே கூட்டத்திலே பல தடவை அங்கே பேசியவர்கள் மாவீரர்கள், விடுதலை போராட்டம், அந்த புலிகள் என்ற வகையிலும் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு எதிர்காலம் தொடர்பாக ஒரு உணர்ச்சி பூர்வமாக ஆக்ரோஷமாக பேசிய போது அங்கே கூடியிருந்த மக்கள் ஒரு பர பலத்த கரகோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அதே நேரத்திலே நீங்கள் சங்கு சின்னத்துக்கு ஆதரவாக நீங்கள் வாக்களிப்பீர்களா, எத்தனை பேர் சங்கு சின்னத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பீர்கள் என்ற போது அந்த கூறிய கூறி முடித்த மறுநொடியே அங்கே அரங்கத்தில் இருந்த அத்தனை பேருமே தங்களுடைய கைகளை உயர்த்தியிருந்தார்கள். இப்போ இந்த விடயம் அந்த அந்த இடத்திலே கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினரால் நிச்சயமாக உள்வாங்கப்பட்டிருக்கும். என்னென்னு சொன்னால் எவ்வளவு தூரம் அங்கே கூடிய மக்கள் தானாக கூடினார்கள். அதாவது கட்சிகள் அந்த பொதுக்கட்டமைப்பில் இருப்பவர்களினால் ஒழுங்கு செய்யப்பட்டாலும் பணம் கொடுத்தோ இல்லை இன்னப்புற சில விடயங்களுக்காகவோ பொய் வாக்குறுதிகளை கொடுத்தோ அழைத்து வரப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் அத்தனை பேருமே ஒரு தமிழ் தேசியத்துக்காக அங்கே திரண்டவர்கள். அந்த ஒரு விடயத்தையும் அவர்கள் அவதானித்திருப்பார்கள். அந்த உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று நீங்கள் சங்குக்கு வாக்களிப்பவர்கள் கையொத்துங்கள் என்றால் அவ்வளவு பேருமே உடனடியாகவே ஒரு ஒரு எந்தவித தயக்கமும் இல்லாமல் கைகளை உயர்த்தி தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார்கள். அவர் எவ்வளவு தூரம் அந்த உணர்வு பூர்வமாக அந்த கூட்டத்திலே அந்த மக்கள் பங்கு பெற்றி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை, அதாவது தமிழ் பொது வேட்பாளர் விடயம் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பு, ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு வெளிப்பாடு என்பதை இதன் மூலமாக நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். என்றால் உண்மையிலே ஒரு தமிழ் மக்கள் ஒரு தேசமாக தமிழ் மக்களோட உணர்வுகளுடைய பிரதிபலிக்கக்கூடிய வகையில் தான் இந்த பொது வேட்பாளர் முயற்சி என்பது எல்லோராலுமே அது எடுக்கப்பட்டது. ஆக அதை நிரூபிக்கின்ற வகையில் தான் இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய கூட்டத்திலே உண்மையிலே கடைசி வரை பல மனத்தியாலங்கள், நான் நினைக்கின்றேன் ஒரு நாலு மணிக்கன்று கூட்டம் அறிவிக்கப்பட்டது, மூன்று மணிக்கன்று நாலு நாலு நாலரை அளவிலே கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போதும் ஒரு ஏழு மணி வரை அந்த அவ்வளவு பேரும் அந்த உண்மையிலே முன்னர் அந்த அமைப்புகளினால் ஒவ்வொரு வேறு வேறு பிரதேசங்களிலிருந்து ஒழுங்குபடுத்தப்பட்டு வருகை தந்தவர்களை விட அவர்கள் ஒரு ஒரு ஐந்து மணி ஆறு மணிக்கு பின்னர் தங்களுடைய வேலைகளை முடித்து அந்த கூட்டத்துக்காக தாங்களாக தேடி வந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் அதிகம். ஏன்னா உதிரிகளாக உதிரிகளாக ஒருவர் இருவராக அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட முயற்சியாக தனிப்பட்ட ஆர்வத்தின் பேரிலே அவர்கள் அந்த கூட்டத்திலே பங்கு பற்றியதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த அரங்கம் முழுவதுமே, அந்த கிட்டுப்பூங்காவினுடைய வளாகம் முழுவதுமே போடப்பட்டிருந்த இருக்கைகள் அனைத்துமே நிறைந்து மக்கள் பின்னாலே நின்று அந்த கூட்டத்தை பார்க்கின்ற ஒரு நிலைமை இருந்தது. ஒன்று, ஒரு ஈடுபாட்டோடு அதில் பங்கு பற்றி இருந்தார்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கூட்டமாக இருந்தது. வேறு வேறு பகுதிகளில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் அங்கம் வகிப்பவர்களால் யாழ் மாவட்டத்துக்கு உட்பட்டதாக எங்கிருந்தெல்லாம் அவர்கள் அழைத்து வரப்பட்டார்களோ, அதாவது அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதோ, அந்த ஒழுங்குபடுத்தப்பட்ட வழிமுறையில் வந்தவர்களை விட அந்த யாழ் நகர பகுதியிலும் யாழ்ப்பாணத்திலிருந்தும் தன்னிச்சையாக வந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகம். ஆக இதெல்லாம் நாங்கள் அந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் எவ்வளவு தூரம் மக்களுடைய ஒரு உணர்வுகளோடும் எதிர்பார்ப்போடும் ஒன்றித்திருக்கின்ற விடயமாக நாங்கள் பார்க்க முடியும். அதை விட அந்த கூட்டம் முடியும் வரை அவர்கள் அங்கே ஒரு பல மனத்தியாலங்களாக அவர்கள் யாருமே அந்த இடைநடுவிலே எழும்பி செல்ல வேண்டும் என்று அவர்கள் ஒரு கூட்டத்தை குழப்புகின்ற ஒரு நிலைமை அங்கு இருக்கவில்லை. அவை இப்படியாக பல விடயங்கள் ஒரு அந்த இறுதியாக அந்த யாழ்ப்பாண கிட்டு பூங்காவிலே நடைபெற்ற அந்த எழுச்சி கூட்டமானது ஒரு பல ஒரு வகையிலே ஒரு மனநிறைவை தரக்கூடிய வகையிலே அது அமைந்திருந்தது. ஒரு ஒரு ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கே ஒன்று கூடியிருந்தார்கள். பொது வேட்பாளருக்கான தங்களுடைய ஒரு பலத்த கரகோஷத்தை வழங்கியிருந்தார்கள். அங்கே சங்கிலியன் சிலை இருக்கின்றது. பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் அவர்கள் சங்கிலியன் சிலைக்கு மாலை அணிவித்து அங்கே மலர் தூவி அவர் அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து அவர் மேடை நோக்கி அவர் மங்கள வாத்தியங்களோடு அழைத்து வரப்பட்டு ஒரு மக்களுடைய ஆதரவு பேராதரவோடு நேற்றைய தினம் அந்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. பெரும்பாலும் த வடக்கு கிழக்கு தமிழர் தாய பகுதியிலே இறுதிக்கட்ட பரப்புரை நடவடிக்கைகள் மிகவும் ஒரு ஒரு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் தான் நடைபெற்றிருக்கின்றது என்பதை நாங்கள் கூற முடியும்.
மக்கள் எவ்வளவு ஆர்வத்தோடு பங்கெடுத்தார்கள் என்று நீங்கள் விடயங்களை கூறும் பொழுது ராமேந்திரன், ஒரு கேள்வி, அதாவது மாறி மாறி எங்களுடைய மக்கள் எதிர்நோக்கிய நிகழ்வுகள், இந்த சம்ப கடந்த கால சம்பவங்கள் ஒரு துயர தோய்ந்த ஒரு மக்களாக இருந்து வந்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு. இவ்வாறு இருக்கின்ற நேரத்தில் இந்த பொது வேட்பாளரினூடாக, இந்த பொது கட்டமைப்பினூடாக ஒழுங்கு செய்யப்பட்ட இது தமிழ் மக்களுக்கு, வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கின்ற என்று நீங்கள் அவதானிக்கிறீர்களா?
உண்மையில் நாங்கள் குறிப்பிட்டதை போன்று அது மக்களிடையே ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது என்றால், கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மக்கள் அரசியல் கட்சிகளினால் பல்வேறு வழிமுறைகளிலே அவர்கள் ஏமாற்றப்பட்டு சிதறடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அதிருப்தியில் இருக்கின்ற மக்களிடையே அது ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த நேரத்திலாவது அவர்கள் ஒன்று கூடியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அந்த மக்களிடையே அது கொண்டு போய் சேர்த்திருக்கின்றது. ஆகவே அந்த தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி என்பது வடக்கு கிழக்கிலே வந்து தமிழர்களை மீளவும் மீளவும் ஒரு ஒருங்கிணைக்கின்ற வகையிலான ஒரு முயற்சியாகத்தான் அந்த முயற்சி பார்க்கப்படுகிறது. ஆகவே மக்களிடையே அது மிகுந்த மிகுந்த ஒரு பலத்த வரவேற்பை பெற்றிருக்கின்றது என்பது உண்மை.
சரி, இனி இராமேந்திரன், கடந்த வாரம் நாங்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக உரையாடும் பொழுது நீங்கள் கூறினீர்கள், பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் அவர்களுக்கு அச்சுறுத்தல் காரணமாக உயிருக்கு ஆபத்து என்று புலனாய்வு அறிக்கை வெளிவந்திருந்தது. இது தொடர்பாக என்ன நிலைப்பாடு, ஏதாவது மாற்றங்கள் இருக்கிறதா?
நிச்சயமாக அந்த அவருடைய உயிர் அச்சுறுத்தல் நிலைமை தொடர்பான அந்த புலனாய்வு அறிக்கை வெளிவந்திருந்தது. அதற்கு பின்னதாக ஒரு வட்டுக்கோட்டையிலே தமிழரசு கட்சியினுடைய ஏற்பாட்டிலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்துக்கு முன்னதாக நாலு மணிக்கு திட்டமிடப்பட்டது. அந்த கூட்டத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே அந்த வட்டுக்கோட்டை போலீசாரினால் அங்கே ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த சுமந்திரன் தரப்பினரால் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் அவருக்கான ஒரு அச்சுறுத்தல் நிலைமை என்பது ஒரு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் முன்கூட்டியே இந்த இடத்திலே ஒரு போலீஸ் பிரசன்னம் இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் அவர்களால் வலியுறுத்தப்பட்டு அந்த வட்டுக்கோட்டை பகுதியிலே தமிழரசு கட்சியினுடைய க வட்டுக்கோட்டை கிளையின் ஏற்பாட்டிலே நடைபெற்ற அந்த கூட்டத்திலே போலீசார் தங்களுடைய ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு பின்னர் பொது வேட்பாளர் ஒன்பது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வழங்குவதற்கு அவர்கள் முன் வந்திருந்தார்கள். அதாவது தொடர்ச்சியாகவே அங்கே போலீஸ் மா அதிபர் தரப்பிடம் இருந்து இவர்களுக்கு கோரிக்கை வந்து கொண்டிருந்தது. என்ன நிலவரம், நீங்கள் பாதுகாப்பு ஒரு கோரிக்கை ஏற்கின்றீர்களா என்ற வகையிலே இப்போது இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை என்னால் தொடர்ச்சியாக இவ்வாறான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை பெற்றிருக்கின்றார்கள் தமிழ் பொது வேட்பாளர் தரப்பிலே. நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் கூட பொது வேட்பாளர் அந்த விடயத்திலே கூறியிருக்கின்றார். உண்மையிலே சாணக்கியன் சுமந்திரன் மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகளுக்குள்ளாகவும் இந்த பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக பலத்த எதிர்ப்பு இருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கு இவர்களூடாக தனக்கு அவ்வாறான ஒரு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்ற வகையிலும் அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். ஆனால் ஒரு ஒரு பிரதானமாக ஒரு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு வேட்பாளர் என்ற வகையிலே அவர் ஒரு அசம்பாவிதங்களை தவிர்த்து கொள்வதற்காக தொடர்ச்சியாக அவர்களுடைய அந்த தகவலுக்கு மதிப்பளித்து அவர்கள் இரண்டு பாதுகாக்கின்றார்கள். தொடர்ச்சியாகவே இப்போ இலங்கையினுடைய அரசு தரப்பு, குறிப்பாக போலீஸ் மாதிபர் தரப்பிடமிருந்து அந்த புலனாய்வு எச்சரிக்கை தொடர்பான ஒரு தகவல்கள் தொடர்ச்சியாகவே அது தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து தமிழ் பொது வேட்பாளர் தரப்பிலிருந்து அவர்கள் இரண்டு பாதுகாவலர்களை கோரி பெற்றிருக்கின்றார்கள். அவை இப்போது தமிழ் பொது வேட்பாளருக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் போலீஸ் மாதிபர் தரப்பிடமிருந்து வழங்கப்பட்டிருக்கின்றது.
இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் வாக்கெடுப்பு நடைபெறப் போகின்றது. என்ன விதமான நிலவரங்கள் அங்கே இருக்கிறது என்பதை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
நிச்சயமாக இப்போ தென்னிலங்கையை பொறுத்தவரையில் பெரிய அளவிலே வருகின்ற கருத்து கணிப்புகள் தகவல்களை பார்க்கின்ற போது ஒரு நிலை மாற்றம் ஏற்பட்டதாக தெரியவில்லை. அந்த முதலாவது இரண்டாவது இடம் என்பது அனுரவுக்கும் சஜித்துக்கும் இடையிலான ஒரு போட்டி போன்ற ஒரு நிலைமை தான் தற்போது வரை உணரக்கூடியதாக இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய நிலைப்பாடு என்பது தொடர்ச்சியாக ஒரு மூன்றாவது இடத்துக்கு நோக்கியதாகத்தான் அவருடைய நிலை இருக்கின்றது. இது எப்படி வாக்களிப்பிலே செல்வாக்கு செலுத்தப் போகின்றது, வாக்களிப்பு முடிவுகளின் போது எவ்வாறான முடிவுகள் வரப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போ வருகின்ற தகவல்களின் அடிப்படையிலே அவர்கள் கடைசி இறுதி முயற்சி வரை அவர்கள் தங்களுடைய கட்டமைப்பு ரீதியாக இந்த விடயங்களை சாத்தியப்படுத்துவதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையில், இப்போ ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரையில் ஐக்கிய தேசிய கட்சி என்பது ஒரு கட்டமைப்பு ரீதியாக, அந்த கட்சி என்பது ஒரு அடிப்படை கட்டமைப்பு ரீதியாக சிதறுண்டு போயிருக்கின்ற காரணத்தினால் அவர்களினால் மீளவும் அதை ஒருங்கிணைப்பது என்பது ஒரு சாத்தியம் இல்லாத நிலைமை இருக்கின்றது. அவை இப்படியான ஒரு நிலைமையில்தான் பொதுஜன பெரமுன கட்சி தான் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பலமாக பின்னணியாக இருந்தது. அவர்கள் நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக இறக்கி தங்களுடைய அந்த கட்டமைப்பு பலத்தை நாமல் ராஜபக்சவுக்கு பின்னால் அவர்கள் ஒருங்கிணைக்க முற்பட்டதுக்கு பிற்பாடு ரணில் விக்ரமசிங்கவனுடைய நிலைமை என்பது ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை தான் இருக்கின்றது. பெரும்பாலும் அவருடைய ஒரு பலமாக பார்க்கப்படுவது தமிழ் பேசும் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி தான். இப்போ கொழும்பு எடுத்துக்கொண்டால் ரணில் விக்ரமசிங்கவுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய காலத்திலே மனோ கணேசன் தரப்பினர் எப்போதுமே ஐக்கிய தேசிய கட்சியோடு அவர்கள் தேசிய கட்சியோடைய இணக்கமாக இருப்பார்கள். தமிழ் தரப்பிலும் சிலர் இருப்பார்கள். ஆகவே கொழும்பு போன்ற பெருநகரங்கள், மலையக பகுதி, முஸ்லீம் பகுதி என அந்த பகுதிகளிலே ஒரு கணிசமாக வாக்குகள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு ரீதியாக அது ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய நிலைமை இருந்தது. ஆனால் இப்போது அவ்வாறான நிலைமை இல்லை. அந்த நிலைமை ஐக்கிய மக்கள் சக்தியை நோக்கியதாக அது இப்போது ஒரு பலப்படுத்தப்பட்டிருக்கின்ற நிலைமையில் ரணில் விக்ரமசிங்கனுடைய நிலைமை என்பது ஒரு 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 அந்த உண்மையிலே அந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலே ஒரு மூன்றாவது இடத்தில் தான் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும், இந்த நிலைகளிலே ஏதாவது மாற்றம் ஏற்படுமா, இல்லை இதே நிலைமையை நோக்கியதாகத்தான் அந்த வாக்களிப்பு முடிவுகள் செல்லுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
நிலை மாற்றம் என்று நீங்கள் கூறும் பொழுது உடனடியாக எனக்கு தெற்கிலங்கையில் அங்கே சில வேளைகளில் கலவரங்கள் வரலாம், விரும்பியவர்கள் எதிர்பார்த்தவர்கள் அந்த போட்டியில் தெரிவு செய்யப்படாவிட்டால் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் என்றெல்லாம் வதந்திகள் பரவுகிறது போல் தெரிகின்றது. ஆனால் நீங்கள் அங்கே களத்தில் இருப்பவர், அங்கே என்ன நிலைமை என்றதை கூறுங்கள் இது தொடர்பாக.
உண்மையில் அது தொடர்பான தகவல்கள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றன. என்ன தென்னிலங்கையிலே ஒரு பதட்டமான ஒரு நிலைமையை அவர்கள் பேண முற்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னால் இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஆளுந்தரப்பாக இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்து மூன்றாவது இடத்திலே ஒரு இருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் சார்ந்த சில கருத்து கணிப்புகள் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தினாலும் ஒரு மக்களுடைய தரப்பிலிருந்து வருகின்ற நிலைமை அவ்வாறானதாக இல்லை. ஆகவே ஒரு ஒரு தேர்தல் நேரத்திலே ஏதாவது ஒரு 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 கலவரம், ஒரு பதட்டமான சூழ்நிலைகளை, அசம்பாவிதங்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. உண்மையிலே ஒரு இருநூறு முன்னாள் இராணுவத்தினர், புலனாய்வு அதிகாரிகளாக இருந்த இருநூறு பேர் கொண்ட குழுவினர் இதிலே களமிறக்கி விடப்பட்டதாக கூட பல ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளிவந்திருந்தன. ஆகவே அந்த தகவலை அடிப்படையாக கொண்டு வெளிநாடொன்றிலிருந்து பதிவுகளை, காணொலி பதிவுகளை வெளியிட்ட ஒரு சிங்கள நபர் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக இவர்கள் காவல்துறை தரப்பிலே இந்த தேர்தல் முறைப்பாட்டு குழுவினரால் நடவடிக்கை முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதாக கூட செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதை யாராலுமே மறுக்க முடியவில்லை. சகல ஊடகங்களுமே அந்த தகவலை முன்னிலைப்படுத்தி இருந்தது. ஒரு இருநூறு முன்னாள் அந்த புலனாய்வு கட்டமைப்பில் இருந்தவர்களை களத்தில் இறக்கி ஒரு ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி ஒரு அமைதியின்மை மூலமாக தாங்கள் விரும்பிய மாற்றத்தை, அவர்கள் விரும்பிய ஒரு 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 முடிவை நோக்கியதாக இதை கொண்டு செல்வதற்கு முற்படுவதாக தகவல்கள் வந்திருக்கின்றது. அப்படி நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சொன்னால் கடந்த கால வரலாறுகள் அதைத்தான் எங்களுக்கு நிரூபித்து நிற்கின்றன. அதே நேரத்தில் இப்போது தேர்தல் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வாக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றதுக்கு பிற்பாடு ஒரு வாரத்துக்கு நாடு முழுவதுமே ஒரு விசேட பாதுகாப்பு திட்டத்துக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தேவைப்படுகின்ற பட்சத்திலே முப்படையினரும் களத்திலே இறக்கப்படுவார்கள் என்றும், ஒரு ஒரு அமைதியின்மை ஏற்படக்கூடியதாக கருதப்படுகின்ற இடங்களிலே ஒரு முழுமையாக ஒரு பாதுகாப்பு நிலைமை பேணப்படும் என்றும், ஒரு வாரத்துக்கு அந்த விசேட பாதுகாப்பு திட்டம் தொடரும் என்று அறிவிக்கப்படும். ஆகவே ஒரு வாக்கு வாக்குச்சாவடிக்கு மக்கள் செல்கின்ற அந்த தருணத்திலும், வாக்களிப்பு தினத்துக்கு பின்னராக முடிவுகள் எண்ணப்படுகின்ற நேரத்திலோ, இல்லை முடிவுகள் அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னராகவோ ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் ஏற்படக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படியான ஒரு பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், இந்த தமிழ் பொது வேட்பாளர், தமிழ் பொது சபை இவையெல்லாம் தமிழர் தாயகத்தில் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு புதிய ஒரு பரிணாமத்தை எடுத்து கொண்டு வந்திருக்கின்றது. ஒரு புதிய ஒரு போராட்ட வழிமுறையை காட்டியிருக்கின்றது. இது நிறைய தடவைகள் நாங்கள் ஆறு மாதங்களுக்கு முன்னதாக இதை பேசியிருந்தாலும் கூட கடந்த இரண்டு மாதத்துக்குள் மிகவும் ஒரு வீரியமடைந்திருக்கின்ற நிலைமை, மக்களிடையே ஒரு புத்துணர்ச்சி இருப்பதையும், குறிப்பாக நான் கூறுவது புல நான் புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழுகின்ற என்றபடியால் இந்த பக்கத்தை நான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் கூறினீர்கள் ஏற்கனவே தமிழர் தாயகம் எங்கும் அவ்வாறான ஒரு நிலைமை இருக்கின்ற என்று கூறுகின்ற இந்த நேரத்தில் முதலில் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக என்னவாறு பார்க்கப்படுகின்றது? இது ஒரு மாற்றத்தை தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வழிவகுக்கப் போகின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
நிச்சயமாக முதல்ல இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக நேற்றைய தினம் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளர் அவர்கள் உரையாற்றுகின்ற போது ஒரு விடயத்தை கூறியிருந்தார். இந்திய புலனாய்வு அமைப்பினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது வடக்கு கிழக்கிலே தமிழ் பொது வேட்பாளர் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து லட்சம் வாக்குகளை திரட்டக்கூடிய நிலைமை இருப்பதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் கணித்திருப்பதாக அந்த தகவல் வெளி வெளிவந்திருந்ததாகவும், அவ்வாறான தகவல் வெளிவந்ததற்கு பிற்பாடுதான் இந்த பிரதான வேட்பாளர்கள் குறிப்பாக வடக்கு மாகாணத்துக்கு உண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் அவர்கள் ஒரு தடவை இரண்டு தடவை வடக்கு மாகாணத்துக்கு விஜயம் செய்து ஒரு சம்பிரதாயம் என்றால் அவர்களுக்கு முகவர்களாக செயல்படுகின்ற கட்சிகள் அவர்களுடைய வாக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகளை ஒரு கவர்ந்து செல்லக்கூடிய வகையிலான நிலைமை இருந்தது. இப்போது நிலைமை மாறிவிட்டது. ஒரு தமிழ் பொது வேட்பாளர் கொண்டு வரப்பட்டதுக்கு பிற்பாடு ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் ஒரு தமிழ் மக்கள் சார்ந்து செயல்பட வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான நிலைமையிலே இப்ப சுமந்திரன் சாணக்கியன் அணியினர் மட்டும்தான் இங்கே சஜித் பிரேமதாசாவாக நிற்கின்றார்கள். ரணிலுக்காக நிற்கின்ற தரப்பினருடைய நிலைமை என்பது, அதாவது டக்ளஸ் சிவானந்தா இருக்கின்றார், விஜயகலா மகேஸ்வரன், அவர்களினால் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்திவிட முடியாது. ஆகவே அந்த புலனாய்வு அறிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைமையில்தான் தொடர்ச்சியாகவே பல பயணங்கள், ஏற்கனவே நாங்கள் கடந்த நிகழ்ச்சியில் அந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தோம். பல பயணங்களை சஜித் பிரேமதாசாவாக இருக்கட்டும், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கட்டும், தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் அதிக தடவை வடக்குக்கு விஜயம் செய்திருந்தார். ஆகவே அது உண்மையிலேயே அந்த தமிழ் மக்கள் பொது வேட்பாளரை நோக்கி அவர்கள் தங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பையும் தங்களுடைய ஆதரவையும் அவர்கள் வலுப்படுத்தியதை பிரதிபலிப்பாகத்தான் நாங்கள் இதை பார்க்க முடியும். ஆகவே உண்மையிலே தமிழ் மக்களிடையே இருக்கின்ற அந்த பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம், அதை அவர்கள் உணர்ந்திருக்கின்ற விதம், ஒரு தமிழர் ஒருவர் தேர்தலிலே நிற்கின்ற போது எங்களுடைய முதன்மையான தெரிவு ஒரு தமிழ் வேட்பாளருக்கு தான் என்ற விடயங்கள் எல்லாம் வந்து உண்மையிலே ஒரு மேலோட்டமாக நாங்கள் உணரப்படுகின்ற போது இந்த தேர்தல் விடயம் தொடர்பாக ஒரு ஆழமான அவதானிப்புகளை செய்பவர்கள் நிச்சயமாக இதை அவர்களால் உணரக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. தமிழ் பொது வேட்பாளருக்கான ஒரு ஆதரவு என்பது ஒரு வடக்கு கிழக்கிலே ஒரு கணிசமான ஒரு நிலையிலே இருக்கின்றது. அது கடைசியாக செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வரை அதை எப்படி இதை ஒருமுகப்பட்டாக அந்த விடயங்களை நிறைவேற்றப் போகின்றோம் என்பதில் தான் அதனுடைய ஒரு வெற்றி தங்கி இருக்கின்றது. அதற்கடுத்து அப்ப நீங்கள் கேட்டதை போன்று உண்மையில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகள் உங்களுக்கு தெரியும். சார்ல்ஸ் நிமலநாதன் அவர்கள் ஆரம்பத்திலேயே பொதுவாளர்களான நிலைப்பாடு வெளிப்பியவர். இப்போது அவர் விக்ரமசிங்க ஆதரவு எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு வெளிப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நாங்கள் கடந்த நிகழ்ச்சியிலே கூறியதை போன்று டெலோ தரப்பிலே வினோ எம்பி அவர் நேற்றைய தினம் கொழும்பிலே விக்ரமசிங்க அவர்களுடைய அலுவலகத்திலே போய் அங்கிருந்து அவர் தரவை அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இப்ப இந்த விடெல்லாம் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று வினோ நோதராலிங்கம் இல்லை மட்டக்களப்பிலே கனா ஜனா எம்பி என்று சொல்லப்படுகின்ற கோவிந்தன் கருணாகரம் போன்றவர்கள் எல்லாம் ஒரு அவர்கள் எல்லாம் அவர்கள் அந்த சொல்லுவார்கள், உ- உடம்பு இங்கே இருந்தாலும் மனசு அங்கே இருக்கின்றது என்ற போன்று அவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள்ளே இருந்தாலும் அவர்களுடைய நிலைப்பாடு என்பது ஒரு தென்னிலங்கை அஹ், தரப்பை நோக்கியதாகத்தான் அவர்களுடைய முழுமையான ஒரு துடிப்பு இருக்கின்றது. ஆகவே அந்த அந்த நெருக்கடியை இந்த பொ- இந்த பொது கட்டமைப்பு ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் காலங்களில் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததற்கு பிற்பாடு அஹ், நிச்சயமாக இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு சரியான இலக்கு நோக்கி நகருமாக இருந்தால் தமிழ் தேசிய அரசியலை ஒரு நெறிப்படுத்தி ஒரு தமிழ் மக்களுக்கான ஒரு எதிர்காலத்தை நோக்கியதாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு அஹ், வாய்ப்பு இருக்கின்றது. இது ஒரு இறுதி சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். இந்த பதினைந்து ஆண்டுகளில் தமிழ் மக்கள் பல வழிகளிலே நாங்கள் ஏமாற்றங்களை சந்தித்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஏமாற்றங்களை சந்தித்திருப்பதனுடைய விளைவை நாங்கள் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு மக்களுடைய ஆர்வம் இருந்தாலும் மக்கள் அந்த அஹ், வாக்குச்சாவடியை நோக்கி சென்று சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கக்கூடிய அளவுக்கான நிலைமைகள் எவ்வளவு சவாலாக இருக்கின்றது என்பதற்கு நாங்கள் இந்த பதினைந்து ஆண்டுகள் ஏற்படுத்திய ஏமாற்றங்கள்லாம் காரணம். ஆகவே இதிலிருந்து இந்த கற்றுக்கொண்ட பா- பாடங்களிலிருந்து நாங்கள் ஒரு முடிவை எடு எடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக இந்த பொது கட்டமைப்பு ஒரு அது- அது இதற்கு முன்னர் என்ன விடயங்களை கூறினார்களோ அதை சரியான முறையிலே அவர்கள் அஹ், நிறைவேற்றுவார்களாக இருந்தால் தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளை ஒரு ஒரு நெறிப்படுத்தி அவர்களை தமிழ் மக்களுக்கான ஒரு பாதுகாப்பரணாக கொண்டு வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பின்னரான நிகழ்வுகள் எப்படி இருக்கின்றது என்பது.
ஓம், இன்னும் ஒரு விடயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் நிறைய விடயங்களை கூறும் பொழுது இன்னும் நிறைய கேள்விகள் வருகின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், எழுக தமிழ் எவ்வாறு தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இப்பொழுது பொது வேட்பாளர் தமிழ் பொது சபையினூடாக பொது வேட்பாளர் இந்த நிலைமை வந்திருக்கின்றது. இவற்றுக்கிடையில் என்ன விதமாக என்றால் பொது வேட்பாளரினூடாக மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஒன்று வந்திருக்கிறது. இவற்றினூட்டில் என்ன வேறுபாடுகள் நீங்கள் அவதானிக்கிறீர்கள்? என்ன எவ்வாறு நீங்கள் இதை அடையாளம் காணுகிறீர்கள்?
உண்மையில் நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. உண்மையில் எழுகதமிழுக்கும் இந்த தேர்தலுக்கும் இடையே கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒரு ஒரு ஐந்து ஆண்டுகள் இடைவெளி இருக்கின்றது. அந்த ஐந்து ஆண்டுகளிலே மக்களுடைய மனநிலைகளே பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது எழுகதமிழிலே இருந்த சவால் என்பது அந்த எழுகதமிழ் அஹ், விக்னேஸ்வரனுக்காக கூட்டப்பட்ட எழுகதமிழ் என்பதாகத்தான் அதுக்கு எதிராக பரப்புரை மேற்கொண்டவர்களால் முன்வைக்கப்பட்டது. அது தமிழ் மக்களுக்கு எதிரானதாகவோ இல்லை தமிழ் மக்களுக்கு அது தேவையற்ற விடயம் என்றோ எவரும் கூறவில்லை. இந்திய உளவமைப்பான ரோவினுடைய ஏற்பாட்டிலே அஹ், விக்னேஸ்வரன் அவர்களுக்கான ஒரு அரசியல் செல்வாக்கை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த எழுக தமிழ் நடத்தப்படுகின்றது என்பதுதான் அதுக்கு எதிரான ஒரு பரப்புரையாக இருந்தது. ஆகவே அதை கடந்து அது அதுக்கான விளக்கங்களை ஒரு தமிழர்களுக்கானதாக கொடுக்கின்ற போது அதை அஹ், ஒரு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இன்று அவ்வாறானதாக அல்ல. தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒட்டுமொத்தமாகவே ஒரு த பல தரப்பினர் இதை எதிர்க்கின்றார்கள். அதற்குள்ளாக இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த அரசியல் என்பது ஒவ்வொரு நாங்கள் ஏற்கனவே கூறி வருகின்றோம், அந்த உள்ளக ரீதியாக மேற்கொள்ளப்பட வேண்டிய கலந்துரையாடல்கள் என்பது ஊடக பரப்பிலே தான் இவர்களுடைய அந்த வாக்குவாதங்கள், இந்த விதண்டவாதங்கள் அனைத்துமே ஊடக பரப்பிலே வெளிப்படுத்துவதனுடைய விளைவு மக்கள் ஒரு அவநம்பிக்கை கொள்ளக்கூடிய சூழலுக்கு தள்ளி இருக்கின்றார்கள். இப்போ குறிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்திலிருந்து இன்று வரை பார்த்தீர்களானால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பதிலடிகளை ஊடக பரப்பினூடாக தான் வெளிப்படுத்துகின்றார்கள். இது மக்கள் மத்தியிலே அரசியல் தொடர்பான ஒரு அவநம்பிக்கை சூழலுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. ஆக அரசியல் என்பது எங்களுக்கு பொய்த்து போகுமாக இருந்தால் தேர்தல் அரசியலிருந்து மக்கள் விலகி விடுவார்கள். ஆகவே மக்களை தேர்தல் அரசியலிருந்து விலக்கிவிட்டால் நாங்கள் எப்படி இதிலே கொண்டு வருவது? அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பெரிய ஒரு சவாலாக பார்க்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால், அந்த தேர்தல் அரசியலிருந்து மக்களை நாங்கள் ஒரு விலக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய அரசியல் என்பது ஒரு பாரிய ஏமாற்றமானதாக போய்விட்டது. ஆகவே இப்ப இந்த இடத்திலாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது இரு இருபத்தி நாலாவது இந்த விடயம் கைகூடாவிட்டால் நிச்சயமாக ஒரு பாரிய ஒரு சவாலாக இருந்திருக்கு. மக்களை ஒரு அந்த தேர்தல் அரசியலின் ஊடாக தமிழ் தேசியத்தை நூடா அவர்களை அந்த வழியிலே கொண்டு வருவது என்பது பாரிய சவாலாக இருந்திருக்கும். ஆகவே இந்த தேர்தல் என்பது, இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது ஒரு பல வழி வழிமுறைகளிலே முக்கியத்துவம் பெறுகின்றது. அதிலும் மிக முக்கியமாக ஒரு ஒரு பல ஏமாற்றங்களையும் விரக்தி நிலையிலுமே மக்கள் தேர்தல் அரசியலிலிருந்து முற்றிலுமாக விலக்கப்பட்டு இந்த சலுகை அரசியலுக்குள் கொண்டு சென்ற ஒரு அவலத்திலிருந்து மீட்டெடுத்து மீளவும் ஒரு தமிழ் தேசிய நிலையிலே மக்களை நிலைநிறுத்த வேண்டுமாக இருந்தால் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அந்த ஒரு சங்கு சின்னத்துக்கு ஆதரவாக தமிழ் மக்களுடைய நிலைப்பாடு ஒரு கணிசமான ஒரு கௌரவமான நிலையிலே அது பெறப்படுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் இந்த பெறுபவர்களை ஒரு நல்ல விதமாக மாற்றியமைக்க முடியும். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது பலர் எதிர்த்தாலும், பல காரணங்களுக்காக அவர்கள் எதிர்த்தாலும் தமிழ் மக்களுடைய நிலையிலே நின்று கொண்டு அந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது ஒரு ஒரு காலத்தின் ஒரு கட்டாய தேவையாகும் என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது.
ஓம், நீங்கள் இப்போ எழுக தமிழ் தொடர்பாக நீதியரசர் தொடர்பாக கூறும் பொழுது இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் நீதியரசர் எடுத்த முடிவுகளும் அவருடைய வழிகாட்டலும் மண்ணிலும் சரி புலத்திலும் சரி ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டலாக இங்கே கூட ஆய் அரசியல் ஆய்வாளர்கள் கூறியதை நான் கேட்டிருக்கிறேன். நிச்சயமாக எப்படி மக்களை சிந்தித்தால் நிச்சயமாக புதிய புதிய நல்ல செயற்பாடுகளை உருவாக்கி மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இராமேந்திரன் இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இங்கே இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவுக்கு வந்திருக்கின்ற நிலையில் என்ன நிலைமை என்றதை தற்பொழுது இருக்கின்ற நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக நன்றி. முடிந்தால் நாங்கள் சனிக்கிழமை பிரித்தானிய நேரம் நான் நினைக்கிறேன் ஏழு முதல் ஒரு பத்து பன்னிரெண்டு மணி என்றாலும் நாங்கள் நேரடி நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். ஏனென்றால் அப்பொழுதுதான் அங்கே வாக்குகள் எண்ணப்படும். நேரடியாக அங்கிருந்து ஓரிருவர் தாயகத்திலிருந்து இணைவார்களாக இருந்தால் உங்களால் முடிந்தால் இணைந்து கொண்டால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்களுக்கு களநிலை தேர்தல் முடிவுகளை உடனடியாகவே நாங்கள் எடுத்து வரலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு.
நிச்சயமாக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை முதல் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. நாலு பதினைந்து பிற்பகல் நாலு பதினைந்து மணி அளவிலே தபால் மூல வாக்குப்பதிவுகள் எண்ணப்பட்ட எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து ஏழு மணி அளவு ஏழு மணிக்கு வாக்குச்சீட்டுகள் எண்ணும் பணி ஆரம்பிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் ஒரு ஒன்பது பத்து மணி அளவிலிருந்து ஓரளவு நிலவரங்கள் தெரிய தொடங்கிவிடும். பெரும்பாலும் இருபத்தி ரெண்டாம் தேதி விடிகாலையிலே இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக யார் தெரிவு செய்யப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றது, தமிழர்களுடைய ஒரு திரட்சி எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த நேரத்திலே நாங்கள் அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி.
இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் இத்தோடு நிறைவு கொண்டுகிறோம். நன்றி, வணக்கம் இரா மயூதரன்.